ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கத்திரிக்காய் மாங்காய் குழம்பு பார்க்க போகிறோம். அதுக்கு நாலு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய், கால் ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் உளுந்து, அதுக்கப்புறம் அது பொரிஞ்ச உடனே பத்து பல் பூண்டு நசுக்கி போட்டுக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம், காஞ்ச மிளகாய் ஒன்று, எல்லாத்தையும் சேர்த்து வணக்கிக்கோங்க. நான் ரெண்டு ரெண்டு பெரிய வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வணக்கிக்கோங்க. அதை லைட்டாக உப்பு போட்டு வணக்கிக்கோங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் வணக்கி வணக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து மிக்சியில் அடித்து அதையும் ஊற்றி நல்லா வணக்கிக்கோங்க. நெக்ஸ்ட்டு உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய், ரெண்டு உருளைக்கிழங்கு ரெண்டு முருங்கைக்காய் எடுத்து கட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அது கொஞ்சம் கிளறி விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து கத்திரிக்காய் போடுங்க. அப்போ தான் கத்திரிக்காய் குழையாமல் வரும். அதுக்காக தான் இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இது இதில் வந்து லைட்டாக உப்பு போட்டு சேர்த்துக்கோங்க. உப்பு போட்டு கிளறி விட்டு இதை வந்து மூடி வச்சுருங்க. மூடி வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து பார்த்தீங்கன்னா காய் வந்து வெந்திருக்காது, ஆனால் அரை வேக்காடில் இருக்கும். இப்போ வந்து ஒரு டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றி அதையும் கிளறி விட்டு விட்டு மூடி வச்சுருங்க. மூடி வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சோ டென் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது கொஞ்சம் வெந்திருக்கும். வேகலைன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கூட வேக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒன்றரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், நான் வீட்டில் அரைச்சி மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன். அதை கிளறி விட்டு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த பெரிய டம்ளர், என்கிட்ட இருக்கிற பெரிய டம்ளர் இது, இதில் ஒன்றரை டம்ளர் நான் ஊற்றிக்கிட்டேன். வேணும்னா இன்னும் கொஞ்சம் தேவைப்பட்டால் ஊற்றி தேவைப்பட்டால் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் நான் தண்ணி கொட்டை கொஞ்சம் ஊற வச்சு வேக வச்சு போட்டிருக்கேன். இது வந்து தண்ணி கொட்டை காராமணின்னு சொல்லுவாங்க. இதையும் இதில் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி மூடி வச்சு வச்சிடலாம். அதுக்கப்புறம் அதை தேங்காய் ரெண்டு பீஸ், கொஞ்சமாக உடச்ச கடலை ஆட் பண்ணி அதை மிக்சியில் போட்டு அடித்து அதையும் இதோட மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இது பாருங்கள், குழம்பு கரெக்டாக கொதிச்சிருச்சு. இப்போ இதில் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரில் இருக்கிறதுலையும் கொஞ்சம் அலசி இதில் ஊற்றிக்கலாம். போதும் தண்ணி, இது வந்து கரெக்டான தண்ணி போதும். இதுக்கு மேலே தண்ணி ஊற்றாதீங்க. இது திரும்ப மூடி வச்சு அஞ்சு நிமிஷம் கழித்து பாருங்கள், எண்ணெய் இப்போ மிதக்கிட்டு மேலே வருது பாருங்கள். இந்த அளவுக்கு நீங்கள் கொதிக்க வைக்கணும். கரெக்டாக ஃபைவ் மினிட்ஸ் போதும். இதுக்கு கரெக்டான டைமிங் இதுதான். நெக்ஸ்ட்டு வந்து இதில் மாங்காய் நம்ம பீஸ் போட போகிறோம். லாஸ்ட்டாக தான் மாங்காய் பீஸ் போடணும். முன்னாடியே போட்டிங்கன்னா குழஞ்சிரும், புளிப்பு அதிகமாக ஏறிடும். அதனால லாஸ்ட்டாக மாங்காய் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் மூடி வைங்க. மூடி வச்சு கொஞ்சமாக ஃபாஸ்ட் கொஞ்சமாக ஃபாஸ்ட்டில் வைங்க. மீடியத்துக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வைங்க, போதும். அதுக்கப்புறம் அதிலே கொத்தமல்லி கொஞ்சம் போட்டு வச்சுட்டு மூடி வச்சுருங்க. மூடி வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து காமிக்கிறேன். பாருங்கள் பாருங்கள் பாருங்கள், எவ்வளோ அழகாக எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாங்காய் பீஸ்லாம் பாருங்கள். இது வந்து ஒரு பிளேட் சாதம் சாப்பிட்றவங்க கூட ரெண்டு பிளேட் சாதம் சாப்பிட்ருவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்டியான குழம்பு நான் இருக்கேன். செஞ்சு சே சாப்பிட்டு பார்த்து கமெண்ட் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.